ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் வாழைக்காய் மசாலா பொரியல் வாங்க செய்யலாம்.
இன்றைக்கி ஒரே ஒரு வாழைக்காய், ஒரு தக்காளி, இது இது தக்காளி, இது ஒரு வெங்காயம்,
ஒரு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு வாழைக்காய்.
ஒரு வாழைக்காய்.
நல்லா இருக்கு.
இதுக்கு மசாலா பார்த்தீங்களா, ரெண்டு பூண்டு, மூணு பூண்டு பல், கொஞ்சம் கொப்பரை, ஜீரகம், சோம்பு, தனியா, முந்திரி
அப்பா ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு நாலு ஆறு ஐட்டம்.
எல்லாம் ஒன்றா வச்சு அரைச்சிக்கலாம். ஆ எல்லாம் ஒன்றா வச்சு அரைச்சிக்கலாம்.
ம்
தனித்தனியாக எல்லாம் பச்சையாகவே அரைச்சிக்கணும், மசாலா மாதிரி அரைச்சிக்கணும்.
பவுட்ரு பண்ணிக்கணும். ம் ம்
இப்போது இதை அரைச்சி இதில் குக்கரில் போட்டு ஒரு விசில் வரட்டும். ஆஃப் பண்ணுங்க. பார்த்தீங்களா, மேலே அதெல்லாம் சீவு எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒன்றா போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். அப்புறமா தாளிச்சிக்கலாம்.
ம்
சீக்கிரமாக முடியும் நமக்கு. ஒன்றா கூட தாளிச்சிடலாம், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும் அது. இந்த மாதிரி வேக வச்சு முதல்ல உப்பு காரம்லாம் போட்டு வேக வச்சுட்டு அப்புறமா நம்ம தாளிச்சோம்னா சீக்கிரமாக முடியும், அடி பிடிக்காம செஞ்சுக்கலாம். இப்போது இந்த மசாலா வந்து இதிலே சேர்த்துக்கலாம்.
மசாலா ரெடி. அந்த ஆறு ஐட்டமும் போட்டு அரைச்ச மசாலா
ஆமாம் ஆமாம், அந்த மசாலா இன்னும் தண்ணியெல்லாம் நிறையா வேணால் இந்த தண்ணி கொஞ்சமாக விடலாம். தண்ணி போதும். பார்த்தீங்களா, அந்த தண்ணியே போதும். இனிமேல் தண்ணி தேவையில்லை. இதுக்கு வந்து இப்போது அதுக்கு தகுந்த போல் காரம் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் காரம் போதும். இதுக்கு ஆஸ் யூஷுவலாக காரம் உப்பு எல்லாமே, மஞ்சத்தூள் கொஞ்சம். ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா வாழைக்காய் வந்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிருக்கிறோம் இல்லையா, கொஞ்சம் வேகணும். பார்த்தீங்களா, உப்பு போதும், அந்த உப்பு போதும். இப்போ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி
கலந்துக்கணும்.
இப்போ நமக்கு எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகும். இது இப்போ கரெக்டாக ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி இதோ இப்படி வேக வச்சுக்கோங்க.
ம்
அடி பிடிக்காம இருக்கும் உங்களுக்கு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஆஸ் யூஷுவலாக கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு போட்டேன், கொஞ்சோண்டு பூண்டு, ரெண்டு பூண்டு பல்லு தட்டி போட்டிருக்கேன். அந்த பூண்டு தட்டி போட்டால் தான் ஸ்மெல்லு நல்லா இருக்கும்.
ஆயில் கொஞ்சம் போட்டிருக்குல்ல,
ஆயிலும் இன்னும் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இன்னும் ஒரே ஒரு ஸ்பூன் போடலாம்.
மொத்தம் மூணு ஸ்பூன் போடணும்.
மூணு ஸ்பூன் போதும். இந்த மாதிரி வேக வச்சு தாளிச்சா எண்ணெய் கம்மியாக பிடிக்கும்.
ம்
ஏன்னா இது தண்ணியிலே நல்லா வெந்து போயிடும்.
ம்
அதனால் வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டால் போதும். எண்ணெயில் நிறையா சாப்பிடக்கூடாதுன்றாங்க இல்லையா, அதுக்காக. இப்போது இது போட்டு நல்லா டீப் ஃப்ரை சூப்பராக இருக்கும். கார குழம்பு வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டால் அது காம்பினேஷன் நல்லா இருக்கும். ரசத்துக்கும் நல்லா இருக்கும். எதுக்கு வேணுமென்னா வச்சுக்கலாம், சாம்பாருக்கும் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
வாழைக்காய் ஃப்ரை.
வாழைக்காய் மசாலா ஃப்ரை. ஓகே, இது வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, ப்ரௌன் கலராக வந்தது. இந்த பூண்டு இந்த ப்ரௌன் கலருக்கு வர்றச்சே நல்லா ஸ்மெல் வரும். இதை பார்த்துக்கோங்க. வாழைக்காய் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இதுதான் வாழைக்காய் ஃப்ரை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டு உங்களுக்கு செஞ்சு சாப்பிட்டா தான் அதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்றது தெரியும் உங்களுக்கு.
அப்போ தான் கமெண்ட் வைக்க முடியும்.
அவங்க கமெண்ட் வைக்கிறத விட அவங்க சாப்பிட்டாலே அவங்களுக்கு புரியும் நல்லா இருக்கா இல்லையான்றது.
சும்மா பார்த்துட்டா ஒன்றும் தெரியாது.
ம் இதமா ஒரு இது என்னமோ வேக வச்சு செஞ்சுருக்காங்களே, பொரியல்னா அப்படியே தானே நம்ம கடாயில் தாளித்து போடணும் அப்படின்னு நினைப்பாங்க நிறைய பேர். எந்த காயாக இருந்தாலும் முதல்ல கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுட்டு அப்புறமா தாளிச்சிங்கன்னா காயும் சீக்கிரமாக வெந்துடும். உங்களுக்கு ஃப்ரை பண்ணுறதும் சீக்கிரம் பிடிக்காது.
நல்லா இருக்கும். ஆயிலும் அதிகமாக பிடிக்காது.
இது நான் இதுதான் ஒரு இதில் இதில் வந்து ஒரு ரகசியம். இது எண்ணெய் கொஞ்சமாக போடணும் சாப்பிட்ணுன்றவங்களுக்கு இது. இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா இது மேலே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் கூட போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
கொஞ்சம் நேரம் வேகட்டும், ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகும். பார்த்தீங்களா, சிக்கன் ஃப்ரை மாதிரி.
ஓகே.
இது நீங்கள் வாழைக்காய் மட்டும் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க.
ம் அவ்வளோ பெருசாக கட் பண்ணாவே அது சின்னதாகி போச்சு ஃப்ரை ஆக ஆக.
இந்த மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு, ஆமாம், ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி பட்டாலே ரொம்ப வெந்துடும். கொஞ்சம் பெருசாக இருந்தேன்னா காய கொஞ்சம் அந்த பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் வாழைக்காய் மசாலா ஃப்ரை. நீங்கள் இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய இந்த மெத்தட் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் நான் சொல்லித்தரேன்.
கமெண்ட் பண்ணுங்க.
பார்த்துக்கோங்க. வாழைக்காய் ஃப்ரை. ஓகே.